ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இஸ்ரேலில் எங்கள் வீட்டுக்கு முன்னால் தான் இந்த செடி எவ்வளோ பூத்து கிடக்குன்னு பாருங்க. பிச்சி பெரிய ஒரு மரம் போல் நிறைய கிளைகளும் அப்படி பூத்து கிடக்கு. என்ன ஒரு மணமாக இருக்குது. இங்கே யாருமே பறிக்க மாட்டாங்க, அப்படியே வாடி வாடி போகும். நம்ம தான் ஏதாவது கொஞ்சம் பறித்து வைக்கியது தலையில். தேலா என்ன பெருசு, என்ன பெரிய செடி, எவ்வளவு அங்கே வரை இருக்குது. சுற்றி போனால் இன்னும் சுற்றி போயிட்டே இருக்கலாம். நல்ல மனம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுலேயும் ஒவ்வொரு பூக்கெல்லாம் என்ன ஒரு பெருசாக இருக்குது. இதெல்லாம் ரீசண்டாட்டு தான் வெட்டி விட்டுட்டு தெளுத்தது. சரியா? பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாய்.